அன்பான நண்பர்களே, தோழர்களே, மோடி உல்டா விடுறாரு. சுதேசி பொருட்களுக்கு மக்கள் ஆதரவு அளித்து, மக்கள் அதை வாங்குவாங்க, சுதேசியிலிருந்து வாங்குவாங்க. அதை சொல்லக்கூடிய தகுதியுடைய நீ எங்க வாங்குற? இந்திய நாட்டு பிரைம் மினிஸ்டர் எங்க வாங்குறீங்க? நீ அணிந்திருக்க காலணியிலிருந்து, செருப்பிலிருந்து, வாட்சிலிருந்து, கண்ணாடியிலிருந்து எல்லாம் வெளிநாட்டு பொருளை வாங்கிட்டு ஊருக்கு தான் உபதேசம், எனக்கு இல்லைன்னு சொல்லிட்ட மாதிரி வந்திருக்கீங்கல்ல. நீ சொன்ன அதே மாதம் நூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி முழங்கப்பட்ட தாகூர் ரவீந்திரநாத் குழப்பப்பட்ட கோஷம், அதை கம்யூ விடுதலை போராட்ட வீரர்கள் முழங்கினார்கள். ஆனால் நீங்க எங்க முழங்குனீங்க? வந்தே பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் என்று பாராட்டி அவனோடு காலில் நக்கி பென்ஷன் வாங்கிய கபோதிகள் நீங்க, களவாணிகள் நீங்க. அதை மறைப்பதற்கு பதினோரு ஆண்டுகளாக வந்தே ஏமாத்திட்டேன், இந்திய மக்களை பூரா ஏமாத்திட்டேன். எப்படி ரெண்டு கோடி பேருக்கு வேலை, அத்தியாவசிய பணங்கள் விலையை கட்டுப்படுத்துவது, பெட்ரோல் டீசல் கேஸ் விலை தங்கு தடை இல்லாமல் கொடுப்பது, அந்த காங்கிரஸ் காலத்தில் இருந்த பீரியட்லேருந்து பாதியாக குறைப்பது, பதினஞ்சு லட்சம் கொண்டு போடுவது, காங்கிரஸ் ஊழலில் ஊற்றக்கண்ணு சொல்லி பல லட்சம் கோடியை ஊழல் செய்த அயோக்கியத்தனத்தின் மொத்தம் உலக நாடுகளில் பிரமிக்க ஊழலை செய்திருக்கிற சிஏஜி ரிப்போர்ட் உட்பட சொல்லும் போது அப்படிப்பட்ட மோடி சவடால் படுறா இந்திய மக்கள் புரிஞ்சுக்கணும். ஆனா இந்திய மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் புரிஞ்சிக்க முடியல. உழுவனுக்கு நிலத்தை அழகு பார்த்தது ஜோதி பாசு, குத்தியதாளுக்கு நிலத்தை கொடுத்து அழகு பார்த்தது ஜோதி பாசு, வேலையில்லா வாலிபர்களுக்கு நிவாரணம் கொடுத்தது ஜோதி பாசு, மணி திரிபுரா. ஆனா அங்க மறந்துட்டீங்க, எவனா ஒருத்தன் வந்து கொண்டு விட்டோன்னு மறந்துட்டீங்க. ஏதாவது கம்யூனிஸ்டுகள் இருக்கக்கூடாது என்று நினைத்து அப்படி சொல்லுகிற போது சிலதை மறந்துடுறீங்க. இன்றைக்கு அதை ஃபுல்லா பூர்த்தி செய்து உண்ண உணவு, இருக்க உடை, உடுக்க உடை, கல்வி, சுகாதாரம் அனைத்தும் நிரந்தரமாய் காட்டி இந்தியாவிலே முதல் மாநிலமாக நீங்க உட்பட அங்கீகரிக்கக்கூடிய சர்க்காராக பினராயி விஜயன் சர்க்கார் வந்திருக்கிறது என்பதை மறைக்க முடியாது, மறைக்க முடியாது. ஆனால் சினிமாவில் வசனம் பேசுறது முழு இரண்டு மாடு ஒரு கலப்பை அரை முட்டை கொடுக்கப்படும், குடிசை கொளுத்தப்படும், வீடுகள் கட்டப்படும். இங்கே கொரோனா வீரப்பா கேட்பார், அப்படின்னா இங்க பணக்காரர் இருக்க மாட்டாங்க, இல்லை ஏழைகள் இருக்க மாட்டார்கள். நான் இதில் பாதியை இந்திய உலக மக்களுக்கு கொடுத்துட போறேன்னு சொல்லி வசனம் பேசுவார் எம்ஜிஆர். ஆனா அவர் புரட்சி தலைவர் ஆயிட்டார். ஆனா ஒரு இதுவும் கொடுக்க ஒரு நிலம் கொடுக்கல எம்ஜிஆர். கலைஞர் வந்து இப்ப கம்யூனிஸ்ட் கட்சியோட பல சித்தாந்தங்களை பார்த்து கொண்டு பெரியாரையும் அண்ணாவையும் அம்பேத்கரும் வாங்கி கொண்டு பலரை செய்தார். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு ஸ்டாலின் எல்லாம் எல்லாருக்கும் இந்த பாதைக்கு வந்திருக்கிறார் என்பதை சிந்தித்து பாருங்க. இதை சொல்லும் போது உள்ளதை சொன்னா பைத்தியம்னு உலகம் சொல்லுது. நிலம் கொடுத்தது நாங்க ஜோதி பாசு, அப்ப கம்யூனிஸ்ட் கட்சி மறந்துட்டீங்க. கல்வி, சுகாதாரம், அடிப்படை உரிமை, உண்ண உணவு, இருக்க இடம், புத்த குடிசை கொடுத்தது பினராயி சர்க்கார். அப்ப அதை ஏத்துக்கணும் இல்லை, ஏத்துக்கிட்டு செல்ல வேண்டிய பாதை கீப் லெஃப்ட் லெஃப்ட்.